அடியோ, நம்ம வர இடம் வந்துருச்சுமா. நிலவு பாத்தீங்களா எவ்வளவு வெளிச்சமா இருக்கு. நம்ம காட்டுக்குள்ள வெளியே எங்கேயும் போக முடியாது, சூரியன் வந்தாதான் போக முடியும். இன்னைக்கு நம்ம இங்க இருந்துட்டு நாளைக்கு போவோமா? ஆமா, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. நம்ம நாளைக்கு தான் போக முடியும். இந்த நிலவு வெளிச்சத்துல நம்ம இன்னைக்கு இங்க இருந்துட்டு நாளைக்கு போவோம். நரி கிரி வரும், பார்த்து தான் இருக்கணும். அம்மா, அங்க ஒரு தாத்தா உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கேட்போமா? பெரியவரே, எங்களுக்கு ஒரு உதவி செய்றீங்களா? நாங்க வழி தெரியாம காட்டுக்குள்ள வந்துட்டோம், எங்களுக்கு வழி காட்டுறீங்களா நாளைக்கு?
உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. இந்த காட்டுக்குள்ளே நரி சிங்கம் புலிலாம் இருக்கும். என் கூடான அந்த பக்கம் இருக்குது. நீங்கள் என் கூடயே வாங்க, உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இன்னைக்கு உணவு அருந்திட்டு என் வீட்லேயே இருந்துட்டு போங்க அப்படியே வீட்டுக்கு.
தாத்தா சொல்றதும் சரியா தான் இருக்கு. நம்ம தாத்தா வீட்டுக்கு போயிட்டு தாத்தா வீட்டில் இருந்துட்டு உணவு சாப்பிட்டுட்டு அப்படியே சூரிய வெளிச்சம் வரும், அப்படியே வீடு போய் சேருவோம். நானும் இங்க உட்கார போறேம்மா. ரொம்ப தூரம் நடந்தது, எனக்கு கால் வலிக்குது. நான் இங்க உட்காந்துட்டா வருவேன். சரி, எல்லாரும் சத்த நேரம் உட்காருங்க, நம்ம அப்புறமா போலாம். கொஞ்ச நேரம் டயர்டா இருக்கு, இங்கேயே தூங்குறேன். ஆஹா, நிலவு வெளிச்சம் அழகாக தெரிகிறதே. நிலவு ஒன்று பார்த்தேன், அது அழகு ரசித்துக் கொண்டே இருந்தேன். ஆஹா ஆஹா.
தாத்தா உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கேளுங்க பசங்களா.
தாத்தா கதை சொல்லுங்க, கதை கேட்போம்.
தாத்தா உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்குள்ள நாலு பேர் வந்தாங்களாம். அந்த காட்டுக்குள்ள வந்தப்போ புலி சிங்கம் ஓனா எல்லாம் கடிச்சு தின்றுச்சான். அவங்க அந்த காட்டுக்குள்ள போ வெளியே போக முடியாம பேயா அலையிறாங்களாம். பேயா அலைஞ்சிக்கிட்டு ஊர் மக்கள்லாம் பயந்துக்கிட்டு மோகினி பிசாசுன்னு ஜல் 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 ஜல்னு போகுமா. போயிட்டு ஊர் மக்களை பயமுறுத்துமா. எல்லா ஊர் மக்களும் ஆறு மணி ஆனா கதவை சாத்திட்டு வெளியே வரவே மாட்டாங்களாம். இந்த காட்டுக்குள்ள பேய் இருக்குது, இந்த காட்டுக்குள்ள போகக்கூடாது, ஆறு மணி ஆனா போகக்கூடாதுன்னு ஊர் மக்கள் பயந்து பயந்து இருந்தாங்க. இந்த வழியா போகவே மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க. தாத்தா வீட்டுக்கு வந்துருங்க, உணவு அருந்து காலையில் போலாம். ஊ.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தாத்தா சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குமா. அம்மா, என்ன சோபி கத்திட்டு இருக்க? அம்மா, தாத்தா ஒரு கதை சொன்னாருமா, இங்க பேய்லாம் இருக்கான், பேய் வந்து யாருக்காச்சும் மோகனே ஊன்னு போலாமா. எனக்கு பயமா இருக்குமா, போலாமா? அக்கா எங்களுக்கு பயமா இருக்குக்கா, நம்ம போலாம்க்கா. அம்மா பயமா இருக்குமா, நம்ம போலாமா? யாரும் பயப்படாதீங்க, தாத்தா கூடயே தாத்தா வீட்டுக்கு போலாம்.
சரி வாங்க போகலாம், யாரும் பயப்படாதீங்க. என் வீட்டுக்கு வாங்க. அங்கே உணவு சாப்பிட்டுட்டு இருந்துட்டு காலையில் சூரிய வெளிச்சம் வரும், போங்க, பயப்படாதீங்க பாப்பா.